ம், அப்போ எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு, நான் கிளம்பட்டுமா? ம். ஓ, அந்த சேரை நீங்களே மறக்காமல் எடுத்து வச்சிருவேன், அது எனக்கு தெரியும். வரட்டுமா? ம். ஐயோ, என்னது வர வர ஆளினாளுக்கும் ஞாபகம் வர வர ஆரம்பிச்சுட்டோ. ம். ஒரு முக்கியமான விஷயம், வரைச்ச ரங்கநாயகிய மறக்காம அந்த பழைய தாலியை கழட்டி வச்சுட்டு வர சொல்லுங்க. ம். அப்புறம் அதை விட முக்கியமான மேட்டர் ஒன்று இருக்கு. இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் ரங்கநாயகியோட மாஜி மாமியாருக்கு தெரியப்படாது. ம் ம். என்ன பண்ணுறது, ரங்கநாயகி தெரியாதனமா அந்த பாம்பேக்காரிக்கு ஒரு லெட்டர் போட்டிருக்க. அவளும் இதையே சாக்கா வச்சுட்டு இங்கேயே விட்டு டேரா போட்டு விட்டா. பாவம், இப்போ ரங்கநாயகி அந்த பாம்பேக்காரிய ஆட்டை விட்டு எப்படிடா முறுக்கணும்னு தெரியாம முழியா முழிச்சுட்டு இருக்கா. ம் ம் அதுக்கு ஒரு ஐடியா பண்ணுறேன். ம். எல்லாம் என் தலைமையில் தானே வந்து விடுறது. என்ன பண்ணுறது, ஆளினால்னா அப்படித்தான் இருக்கும். பட்டுமா? ரங்கநாயகி வந்தா ஆளினால் வந்துட்டு போனான்னு மட்டும் சொல்லுங்க போகிறோம், அவ புரிஞ்சு போ. ம். ஏங்கண்ணா உங்க வாசல்ல வெயிட் பண்ண சொன்னா தெருவில் நிற்கிறீர்.
போகிற போக்க பார்த்தா தெருவில் நிற்க வேண்டிய சூழ்நிலை தான் வரும் போல இருக்கு.
ம். ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. ஆட்டோ. ம் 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 ம். என்ன இடிக்கிற மாதிரி வரான் பாருங்க. அம்பி
ம்
ரெண்டா அம்பு மாதிரி விடுறேன்னா விடுற.
ம்
அந்த ஆட்டில் ஒரு அம்மா வருவா, அவளை சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்து ட்ராப் பண்ணிவிடும்.
ம் பண்ணிடுறேங்க,
கஷ்டமே.
ம். பைசாவை அவாட்டே வாங்கிக்கோ. ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ண வந்துருவா.
வாங்கிக்கிறேங்க. ம்.
நீ வரோம். ம்.
அம்மா, உனக்கு எதுக்குமா வீண் சிரமம்? கூப்பிட்டா வந்திருப்பேன்ல.
நோக்கு சிரமம் கொடுக்கக்கூடாதுன்னு தான் நானே ஏறி வந்தேன். குழந்தைகள்லாம் விளையாடின்னு இருக்கா. நேக்கு தான் உன் கூட பேசுறதுக்கே நேரம் இல்லை, அதான் உன் கூட பேசிட்டு போலாமேன்னு வந்தேன்.
என்ன விஷயம் சொல்லு.
நான் ஹாஸ்பிட்டலில் கேட்டப்போ யோசிச்சு சொல்றேன்னு சொன்னியோ இல்லையோ,
எதை பத்தி?
அதான் நோக்கும் ரங்கநாயகிக்கும் கல்யாணம் பண்ணுறதை பற்றி நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
என்னது?
அடுத்த மாதம் அஞ்சாம் தேதி நல்ல முகூர்த்த நாளாக இருக்கான். அன்னைக்கே உனக்கும் ரங்கநாயகிக்கும்.
அம்மா, என்ன நிலம்புரியாம பேசிக்கிட்டு இருக்க? குழந்தைகள்லாம் பெருசாகிட்டு இருக்கு, இப்போ போய் இப்படி?
அவ கொடுமைப்படுத்துவான்னு நினைக்கிறியா? தன்னை இம்சை பண்ணவனையே சும்மா மன்னிச்சு விட்டுட்டா. இந்த குழந்தைகளையா கொடுமைப்படுத்த போறா?
அம்மா, நான் பெற்றது மூணு பொன் குழந்தைகள். இந்த வயசுல இப்படி ஒரு காரியத்தை செஞ்சேன்னா அவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஷாக்கா இருக்கும். இன்னும் சொல்லப்போனா அப்பானே பிடிக்காம போயிடும்.
என்னடா ஆனந்தோ, சின்ன பிள்ளை மாதிரி குழந்தைகளை சாக்கு சொல்றியே. இப்ப அதுங்க மூணுகளையும் இழுத்துன்னு வரேன், அதுங்க ஒத்துண்டா நீ சரின்னு சொல்லிடுவியா?
நேக்கு இந்த ஏற்பாடுகள்லாம் பிடிக்கல. ரங்கத்தை எனக்கு பிடிக்கலன்னு இல்லை, கோமலி என்னால் மறக்க முடியல. நம்ம சம்பிரதாயத்துல புருஷன்கார செத்துட்டா பொம்மை நாட்டிங்க கேசபங்கம் பண்ணிட்டு நார்மடி உடுத்திக்கணும்னு சடங்குகள் வச்சிருக்காளே, ஆம்பளைகளுக்கு அப்படி எதுவும் இல்லையா? கோமலி இருக்கிற இடத்துக்கு வேற ஒருத்தி வர முடியாதுமா. நேக்கு கோமலி எந்த குறையும் வைக்கல. அவளோட வாழ்ந்தது சில காலமா இருந்தாலும் அவ என் மனசுல நிறைஞ்சிருக்கா. அப்பா செத்த பிறகு அப்பா நினைப்போட நீ வாழல, நீ பெத்த பிள்ளைமானா என்னால வாழ முடியாது. இந்த மாதிரி ஒரு பேச்சு இந்த ஆத்துல வந்ததுல இருந்து கோமலியோட போட்டோ கூட என்னால பார்க்க முடியல. அவ கண் பார்வையிலிருந்து ஏதோ ஒரு நெருப்பு என்னை பொசுக்கிற மாதிரி ஃபீலிங். அந்த நெருப்புல என் ஆசை காமம் எல்லாம் எரிஞ்சு போச்சுமா. இப்ப இந்த ஏபிஎன் வெறும் கறிக்கட்ட சாம்பல், அவ்வளவுதான்.
கண்ணா, நீ சொல்றதை கேட்கறதுக்கு எனக்கு பெருமையா இருக்கு. இத்தனை உத்தமமான புள்ள என் வயித்துல ஜனனம் பண்றதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா என்னால நீ சொல்றதை கேட்டுட்டு சும்மா இருக்க முடியாது. நீ வேணா கறிக்கு சாம்பல் ஆகலாம், நோக்குன்னு எந்த ஆசையும் இல்லாம இருக்கலாம். ஆனா என் பேத்திகளுக்கு ஒரு அம்மா அவசியம் தேவை. அதுக்கு ரங்கநாயகி இந்த ஆத்துக்கு வரணும். இதுக்கு நீங்க ரெண்டு பேரும் சம்மதம் கொடுக்கற வரைக்கும் நான் அன்ன ஆகாரம் இல்லாம ஒரு சொட்டு தேத்தம் கூட குடிக்காம இன்னையிலேருந்து நான் உண்ணாவிரதம் இருக்க போறேன். பாத்தலம்மா நீயா நானான்னு சேலஞ்ச்.
ரங்கம், இந்தா நீ வந்தா இந்த சாவிய குடுக்க சொல்லி கொடுத்தா.
யார் கொடுக்க சொன்னா?
உங்க ஆத்துல ஒரு மாமி இருந்தாளே, அந்த மாமி குடுக்க சொன்னா. இந்தா இந்த லெட்டரையும் கொடுத்தா.
லெட்டரா? என்ன லெட்டர்?
எனக்கு என்ன தெரியும், குடுக்க சொன்னா கொடுத்தேன். நான் வரேன்.
ரங்கம், நான் போறேன். உன்கிட்ட சொல்லிட்டு போகலான்னு தான் நினைச்சேன். சொன்னா நீ விட மாட்ட. சொல்லாம போறதுதான் நல்லவங்களுக்கு அழகு. அதான் சொல்லாமையே போறேன். வாழ்க்கையில எதுதான் நிரந்தரம்? புருஷன் கூட வாழணும்னு ஆசைப்பட்டேன், பாதியிலேயே போயிட்டாரு. புள்ளையாவது கூட இருப்பான்னு பார்த்தேன், அவனும் ஜெயிலுக்கு போயிட்டான். உன் கூடயாவது கடைசி வரைக்கும் இருந்துடலான்னு நினைச்சேன். சூழ்நிலை அதுக்கு இடம் தரல. போகும்போது உன்கிட்ட இருந்து ஒன்னே ஒன்ன திருடிட்டு போறேம்மா, என்னை மன்னிச்சிடு. ஸ்ரீகாந்த் ஞாபகமா அந்த பெட்டியை எடுத்துக்கிட்டு போறேன். எனக்கு அவன் ஞாபகமா அது இருக்கட்டும்ங்கிறதுக்காக மட்டும் இல்ல, இனிமே அவன் ஞாபகமா எதுவுமே இந்த வீட்ல இருக்க கூடாது. நீ சந்தோஷமா இருக்க என்னோட மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
எதிராஜவல்லி தாயே, உன் பாதாரவிந்தமே சரணம்டி அம்மா. அம்மாடா. ஏண்டா வெங்கட்டோ, ஊர்ல இருக்கிற பொண்களுக்கெல்லாம் நல்ல வரனா பார்த்து சொல்றியே, எங்காத்து பொண்ணுக்கு ஒரு நல்ல வரன் பார்த்து சொல்லக்கூடாதா?
ஆ நானா மாட்டேன்னு சொன்னேன். இப்போ ஊன்னு சொல்ல சொல்லு, முகூர்த்தம் கூட பார்க்க வேண்டாம். மாப்பிள்ளை ரெடியா இருக்கார், நாளைக்கே முடிச்சு விட்றேன்.
நீ ஏண்டியம்மா முறைக்கிற? கல்யாணம் என் பொண்ணு ஆனந்திக்கு, நீ உன் வேலையை பாரு.
இது உங்க வேலை தானா?
என்னது, ஏதாவது முட்டை கடதாசியா?
Shut up.
Thank you.
என் மாமியார் எழுதி வச்சுட்டு போயிருக்கா. நீங்க தான் அவகிட்ட ஏதேதோ சொல்லி அவளை போக வச்சுட்டேன்.
ஓஹோ, பாம்பேக்காரி போயிட்டாளா?
செத்த வாய மூடுறேலா?
ம் சரி.
ரங்கோ, ஆத்திரம் உன் கண்ணை மறைக்கிறதுடி.
ம்
எடுத்தவங்க கௌத்தனை ஏதாவது பேசிட்டு இருக்காத. நான் அவளை வர சொல்லவும் இல்லை, போக சொல்லவும் இல்லை. எனக்கு எதுவும் தெரியாது.
பொய் சொல்லாதீங்க மாமா. நீங்க அவகிட்ட எதுவும் சொல்லலன்னா அவ என்கிட்ட கூட சொல்லிக்காம போற அளவுக்கு அப்படி என்ன நடந்துருத்துங்க?
அதை கொடு. பொட்டியை மட்டும்தான் எடுத்துன்னு போயிருக்காளா? இல்லை பெருமாள் திருவாராதனத்துக்கு வெள்ளி பாத்திரம் வச்சிருந்தேன்டி, அது இருக்கா பாரு. போகிற வழியில் கடையில் போட்டுவிட்டு கை செலவுக்கு காசாக்கிட்டு போயிருக்க போறா. முதல்ல போய் பாரு.
மாமா, ஒருத்தர் அவமானப்படுத்துறதுக்கும் ஒரு எல்லை உண்டு. அதுவும் பொம்மநாட்டிய கீழ்த்தரமா பேசுற அளவுக்கு நீங்க இறங்கி போயிடுவல்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் அனாவசியமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுன்னு இருக்க? நேக்கு ஒன்று நன்னா புரிஞ்சு கொடுத்து, ஸ்ரீகாந்துக்கு இந்த திருட்டு புத்தி இவங்ககிட்டேருந்து தான் வந்திருக்கு. என்ன பண்ணுறது, நூலை போல சேலை, தாயை போல. ஆ சார் தான் ஸ்ரீகாந்த் அரெஸ்ட் பண்ண சிபிஐ ஆஃபீஸர்.
சார் ஒரு நிமிஷம், யாரும் பயப்பட வேண்டாம். ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல தான் வந்தேன். ஸ்ரீகாந்த் இங்க கஸ்டடியிலேருந்து தப்பிச்சிட்டான்.
ம்
என்ன சார் சொல்கிறேன் நீங்கள்? சார், கோர்ட்டில் அவனுக்கு எதிராக நான் சாட்சி சொல்லிட்டு வந்திருக்கேன் சார். அவன் இங்கே வந்து என்னை கொண்டுட போகிறான்.
Don't worry sir, உங்க வீட்டை சுற்றி மஃப்டியில் ஃபுல்லாக போலீஸ் இருக்காங்க. ஸ்ரீகாந்த் இங்கே வந்தா தப்பிக்கவே முடியாது. பை the by, அவன் இங்கே தான் வரணும். ஏன்னா அவன் தப்பிக்கிறதுக்கு முன்னால ரங்கநாயகி தான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டான். ஆனால் அவங்க தான் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
நானா? நான் சொல்லலையே.
நான் தான் ரங்கநாயகி பார்க்க வரமாட்டான்னு சொல்லிட்டேன்.
சார் நீங்க தப்பு பண்ணிட்டீங்க சார். அவன் அப்ரூவரா மாறுறதா சொல்லியிருந்தான். ஒருவேளை ரங்கநாயகி அவனை பார்க்க வந்திருந்தா அவன் எல்லா உண்மையும் சொல்லியிருப்பான். இப்போ அது மிஸ் ஆயிருச்சு. எது எப்படியோ அவன் ரங்கநாயகியை பார்க்கணும்னு ஆசைப்பட்டதால திரும்ப இங்கே வருவான். அதனால நான் சொல்ற வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது.
என்ன ஹவுஸ் அரெஸ்டா?
எப்படி வேணா வச்சுக்கோங்க, எங்களுக்கு ஸ்ரீகாந்த் வேணும். அதுக்காக நாங்கள் எடுக்கிற நடவடிக்கைக்கு நீங்க ஒத்துழைப்பு தரணும். மீறினா உங்க மேலேயும் ஆக்ஷன் எடுக்க வேண்டி வரும்.
சார், இந்த கரிகா மளிகை சாமான்லாம் வாங்க வேண்டியது இருக்குமே, அது கூட வெளியில் போகக்கூடாதா?
ஓஹோ, நீங்களே வேணும்னு தந்துடுவல, அவ வாங்கி கொடுத்துருவா.
நன்னா இருக்கு சார் நீங்கள் சொல்கிறது. உள்ளே இருக்க வேண்டிய வெளியில் விட்டுட்டேன், வெளியில் போக வேண்டிய உள்ளே வைக்கிறேங்கிறேளே, இது என்ன நியாயம்? என்னால் ஒத்துக்க முடியாது.
சார், இப்போதான் நான் சொன்னேன், ஸ்ரீகாந்த் அரெஸ்ட் பண்ணோன்னா நாங்க என்ன வேணா பண்ணுவோம்னு.
என்னடி இதை வருஷத்துக்கு என்னத்தையோ பண்ணிட்டு இருக்கா?
ஓய், வாயை மூண்டு பேசாம அவ கையில் பவர் இருக்கு. ஓய், ஒண்ணு கூட கொண்டு பேச போய் ஏதாவது விபரீதம் நான் தொச்சர் போட்டு சும்மா வந்து தொலையுமே. ம் சார், நான் உத்தரவு வாங்கிக்கலாமோ இல்லையோ? ம் ஐயோ, ஏதாவது பேச போய் என்ன கொண்டு உள்ளே வச்சுட்டு போறா. கிருஷ்ண கிருஷ்ணா.
நாராயண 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 நாராயண.
அம்மா அம்மா அம்மா, இந்த பால் சாப்பிடு. அம்மா, நீ சாப்பிட்டு ரெண்டு நாள் எடுத்து ஏதாவது சாப்பிடு.
நீ சரின்னு சொல்லு, நான் அப்புறம் சாப்பிட்றேன்.
ஏன் இப்படி அடம் பிடிக்கிற?
நாராயண நாராயண. நீ பண்றது அடந்தானே? நோக்கே இவ்வளோ அடம் இருக்கும்போது உன்னை பெத்தவ நேக்கு இருக்காதா?
சரி பரவாயில்ல, இதை பத்தி அப்புறம் பேசிக்கலாம், சாப்பிடு.
நாராயண நாராயண நாராயண. நீ நாராயண கல்யாணம் பண்ணிக்கிறேன், ச்சே நீ ரங்கநாயகியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு, அப்புறம் சாப்பிட்றேன். நாராயண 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 நாராயண.
அம்மா, இப்படியே சாப்பிடாம இருந்தா உடம்புக்கு என்ன ஆகிறது?
என்ன பகவான்கிட்ட போய் சேர போகிறேன், அவ்வளோதானே? என் பேச்சுக்கு மரியாதை இல்லாத இந்த வீட்டில் நான் இருந்தா என்ன, போனா என்ன? போ. நாராயண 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 நாராயண
சரி, இப்படியே ஜெபம் பண்ணிட்டு எப்படி சாப்பிட வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும். ஹலோ கல்யாணி, நான் இந்தியாவிலேருந்து அனந்து பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்கண்ணா, நான் தான் கல்யாணி பேசுறேன்.
எப்படிடா இருக்க?
ஆ நல்லா இருக்கேண்ணா. உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்றேன்.
நானும் தான்டா.
ஆமா, என்ன இப்ப திடீர்னு ஃபோனு?
அம்மாக்கு இப்போ உடம்புக்கு முடியல, நீ ஒரு பத்து நாள் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சாரிண்ணா, ஒரு குட் நியூஸ் ஃபார் you. நான் இப்ப மாசமா இருக்கேன்.
அப்படியா?
ம் அதான் டிராவல் பண்ணக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிருக்காரு.
கரெக்டு தான், நீ ட்ராவல் பண்ணாதம்மா.
ஆமா, அம்மாக்கு என்னாச்சு?
ஆஸ் யூஷுவல் கொஞ்சம் உடம்புக்கு முடியல, நீ பக்கத்தில் இருந்தால் கொஞ்சம் தெம்பா இருக்குமான்னு பார்த்தேன். இல்லை பரவாயில்ல, it's okay, I will I will take care.
ஓகேண்ணா, நான் பிரெக்னெண்டா இருக்க சந்தோஷமான விஷயத்த அம்மா கிட்ட சொல்லிடு.
Yeah
இத கேட்டா போறோம், அவளே தன்னாலே எந்திரிச்சு உட்காந்துருவா.
கண்டிப்பா. You take care செல்லம். Okay, bye bye.
Bye.
அம்மா,
நாராயண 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 நாராயண
அம்மா, ஒரு குட் நியூஸ். கல்யாணி உண்டாயிருக்கலாம். இந்த சந்தோஷத்துலேயே பாலக்குடியேன். நீ பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு சொல்றவன் நீ, உன்னை திருத்தவே முடியாது.
நாராயண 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 நாராயண. கல்யாணி உண்டாயிருக்காளா? எவ்வளோ நாள் தள்ளி போச்சுன்னு தெரியலையே. நைட்டு ஃபோன் பண்ணி கேட்போம்.
அம்மா கூப்பிட்டேலா?
நாரா ஆ நாராயண நாராயண நாராயண.
What? Oh shit. அப்படியா? Okay, I will inform. Okay, thank you.
என்ன Santharam, any news?
Good morning sir. An important news from R two police station.
என்ன விஷயமா?
ஸ்ரீகாந்த் ரூமில் கொலை செய்யப்பட்டிருந்த பெரியவர் யாருன்னு தெரிஞ்சு போச்சாம்.
ம், யாராம்?
சிலை திருட்டு கும்பலோட தலைவனே செத்து போன அந்த பெரியவர் தானா?
ம், ஸோ இந்த மர்டரை ஸ்ரீகாந்த் தான் பண்ணிருக்கணும். ராஸ்கல், உண்மையை சொல்றேன்னு எவிடன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சுக்கிட்டு இருக்கான். ம், சாந்தாராம்,
சார்.
ரங்கநாயகி வீட்டு பக்கத்துல ரவுண்ட்ஸ்ல இருக்கிற கான்ஸ்டபிள்ஸ் கிட்ட இருந்து ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்ததா?
No sir.
ம், இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசி சிட்டில இருக்கிற எல்லா ஹாஸ்பிட்டலையும் சர்ச் பண்ண சொல்லுங்க. காலில் குண்டடிப்பட்டிருக்கிற ஸ்ரீகாந்த் ட்ரீட்மெண்ட்டுக்காக வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு.
Okay sir, I will do it.
மாமி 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 மாமி, என்னது ஆத்துல யாரையுமே காணோம். நல்ல சமயமா இருக்க. வீட்டிலேருந்து ஏதாவது நத்தின்னு போயிடலாமா? ஒருவேளை பர்மிஷன் இல்லாம உண்ணாவிரதம் இருக்கான்னு சொல்லிட்டோ போலீஸ்காரா மாமியை அரெஸ்ட் பண்ணி கூட்டின்னு போயிட்டாளா? இங்கே படுத்துன்னு இருக்காளா? கிழம் இருக்கோ பூடுத்தோ? வேல்யூபிள் கோல்டு ஏதாவது கிடைக்குமா? Breathing coming, she is alive. நன்னா அசந்து தூங்குற அவ்வளோ இருக்கு. மாமி மாமி, நன்னா தூங்கிட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன், டிஸ்டர்ப் பண்ணிட்டேன், சாரி.
ஏண்டா தூங்கிட்டு இருந்தவளை எழுப்பி இது என்னடா கேள்வி?
உங்களுக்கு ஒரு குட் நியூஸ், அதை சொல்லிட்டு போலான்னு தானே வந்தேன்.
என்ன விஷயம் சொல்லு.
அதான் ரங்கநாயகியோட மாஜி மாமியார் அந்த பாம்பேக்காரி இருக்காளே, நான் போட்ட போட்டில் ஸ்ட்ரைட்டாக பாம்பேக்கே ட்ரெயின் ஏறி ஓடி போயிட்டா. விட்டு சனியா ஒரு ரூட் கிளியர். அடுத்தது ரங்கநாயகி தான். அவளை பற்றி கவலை இல்லை, அவ எப்படியும் மசிஞ்சு கொடுத்து நம்ம வழிக்கு வந்துருவோன்னு வச்சுங்கோ. அதான் கல்யாணத்துக்கு ஏற்பாடெல்லாம் கூட பண்ணியாச்சே. ஆமா, உங்க ஆத்து பிள்ளையாட்டா என்ன சொல்றான்? அவன் என்ன சொல்றதுக்கு இருக்கு? நீங்க இப்படி உண்ணாவிரதம் இருந்துட்டு இருக்கிறச்சே பெத்த புள்ளையாண்டானுக்கு மனசுல இறக்கம் வராம இருக்குமா? நிச்சயம் வருமாமே, கண்டிப்பா அவனு கல்யாணத்துக்கு ஒத்துண்டுருவான். சும்மா சொல்லப்படாது, உங்க ஆக்டிங் பிரமாதம், டாப். நான் என்னவோ நீங்க அதிர்ச்சி வைத்தியம் பண்ணுவேன்னு நினைச்சிட்டு இருந்தேன், இப்படி அகிம்சை வழியை கடைபிடிப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மாமி. ஆமா, நீங்க எப்ப சாப்பிட்றேள்? ஓ, யாருக்கும் தெரியாம ராத்திரி ஃபுல்லா சாப்பிட்டுட்டு பகல் பூரா உண்ணாவிரதம் இருக்க மாதிரி ஆக்ட் பண்றேளா? ஐயோ, ஒரு வாரம் சாப்பிடாம இருந்துவிட்டு அடிச்சதுக்கே இந்த எஃபெக்ட்னா, இன்னும் தெம்பா சாப்பிட்டுட்டு திடகாத்திரமா அடிச்சிருந்தேன்னா.
டேய், நானே நொந்து போய் கிடக்க, நீ ஜோக் அடிக்கிறிய?
சாரி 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 மாமி, நீங்க ஏதோ விளையாட்டுக்கு டிராமா பண்றேன்னு நினைச்சிட்டு இருந்துட்டேன். மாமி, நீங்க எப்போ இவ்வளவு சீரியஸா இருக்கீங்களோ, நான் இப்பவே ரங்கநாயகி ஆத்துக்கு போறேன். கண்டிப்பா மனசு மாறி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துப்போ, ஒத்துக்க வைக்கிறேன். போதுமா மாமி? ஒரு கப் காப்பி தண்ணு கிடைக்குமா?
டேய், அது இல்லாம தானே நானே கிடக்குறேன். போடா, போய் வேலையை பாரு.
ம் ம் அதுவும் சரிதான், வரேன். ம், உடம்பு பார்த்துங்க.
நாராயணா.